வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா 29 மார்ச் தோராயமா இரவு 10 மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவாக சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், 9 கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற சனி பெயர்ச்சி நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி, எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க 100க்கு லட்சம்% நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயா தேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த சனி பெயர்ச்சி அருமையா அமையும். ரிஷபராசி அன்பர்கள், பொதுவா ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சந்திரன் உச்சமாக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசியில எப்பயுமே வந்து தான் அழகா இருக்கணும், நீட்டா இருக்கணும், டீசெண்டா இருக்கணும். நம்ம வெளியே வந்து ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு நடந்து போறோம் அப்படின்னா நம்ம ட்ரெஸ் வந்து ரொம்ப கேட்சிங்கா இருக்கணும், 4 பேர் நம்மளை திரும்பி பார்க்கணும். இப்படி நிறைய சார்ட் ஆஃப் ஒரு எண்ணங்கள் வந்து ரிஷபத்துக்கு இருக்கதான் செய்து பெரும்பாலும்.
அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மனசு சொல்ற பேச்சை கேட்பாங்க, புத்தி சொல்ற பேச்சை பெரும்பாலும் கேட்க மாட்டாங்க. மனசால நிறைய தப்பு தப்பா முடிவெடுத்து நிறைய லைஃப்ல மாட்டிப்பாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து சனி உங்களுக்கு என்னவா வராரு அப்படின்னா, உங்களுக்கு மீனம் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவம். அப்ப லாப சனியா வராரு. சனி பகவான் வந்து பாருங்க லாப சனியா வராரு அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க ராகு பகவான் 10ஆம் பாவம், குரு பகவான் 2ஆம் பாவம். குரு வந்து பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் நடக்கும். 2ஆம் பாவத்துக்கு வராரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு குரு பகவான் வராரு. ராகு 10 தொழில் ஸ்தானத்துல ராகு வராரு. பொதுவா இந்த நல்ல ஸ்தானங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சனி ஷேடட் பிளானட், அசுப கிரகம் 11ஆம் பாவம், ராகு தொழில் ஸ்தானம் 10ஆம் பாவம். பொதுவா இந்த மாதிரி ஒரு சுபஸ்தானத்துல அசுப கிரகம் வரும்போது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்றது வரும். என்னங்க இப்படிதாங்க நிறைய பேர் சொல்றாங்க, பெருசா வரவே இல்லைங்க அப்படின்னு நீங்க சொல்றது புரியுது. பொதுவாக வந்து பாருங்க, நானும் ரிஷபம் தான், உண்மையாக தான் சொல்றேன். நான் ரிஷபம்ன்றதுக்காக சொல்லலை, எல்லா ராசிக்குமே ஹானஸ்டா தான் சொல்றேன். ஆக்சுவலி நான் ரிஷப ராசி ரிஷப லக்னமும். ரிஷபம் கொஞ்ச நாளா வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டாங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா சனி ரிஷபத்துக்கு பெருசா இது பண்ண மாட்டாரு, ஜென்ம குரு ஆல்ரெடி கொஞ்சம் வறுத்து எடுத்தாரு, கெட்டது செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கெட்டது செய்யாம கம்மியா செஞ்சதே வந்து நம்ம நிறைய இருந்துச்சு. கொஞ்ச நாளாவே பெருசா ரிஷபம் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்றது இல்ல. பெருசா ரிஷபத்தை சந்தோஷப்படுத்துறது ரொம்ப கஷ்டம், எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உண்மையாவேங்க இந்த சனி பெயர்ச்சி எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. அதாவது சனி பெயர்ச்சி, ராகு பொசிஷனு, அதே மாதிரி குரு எல்லாமே ஃபேவரா இருக்கிறது ரிஷபத்துக்குங்க. ஒரு சில ராசி இருக்கு, அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா is for as அப்படின்னு சொல்லலாம். நம்மளால என்ன முடியுமோ அதை சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. எவ்வளவு முடியுமோ முடியாதையும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா சாதனை அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் லாப சனியா வர்றார். ராகு பகவான் 10ஆம் பாவத்துல வரும்போது பாத்தீங்கன்னா தொழில்ல ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் இருக்குங்க. நம்ம ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு சின்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா நேரா ஒரு சிட்டிக்கு போயிடுவோம். அந்த இடத்துல நிறைய பேருக்கு நம்மள தெரியும், ரொம்ப ஃபேமஸ் ஆகும், நிறைய வருமானம் வாய்ப்பு எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஸோ அதுதான் நான் சொன்னேன், ஒரு அசுபர் சுப இடத்துக்கு வரும்போது ஒரு விபரீத ராஜயோகம் அப்படின்றதை ஏற்படுத்துவார். அது ரிஷபத்துக்கு சாலிடா இருக்கு, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பாருங்க சனியினோட பார்வை. சனி பகவான் 5ஆம் பாவத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால பூர்வ புண்ணியத்தை, அதாவது பூர்வ ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியத்தினோட பலன்கள் எல்லாம் கொடுத்துருவாரு இந்த சனி பயிற்சியில. நல்லது தானே, கெட்டது இல்லை, நல்லது. கெட்டதும் செஞ்சிருப்போம் நல்லதும் செஞ்சிருப்போம்னு வச்சுக்கோங்க. நல்லதுக்கான பலன்களை சாலிடா கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 8ஆம் பாவம் துஷ்டானத்தை பாக்குறாரு. அப்ப கொஞ்ச நாளா ஃபேமிலியில நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு பாத்தீங்களா. குடும்ப ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன பஞ்சாயத்து அதெல்லாம் இருந்துச்சு பாத்தீங்களா. கடந்த சில வருடமாவே ஏதாவது ஒண்ணு புகஞ்சிட்டே இருந்துச்சு. ஃபேமிலியில ஒரு கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, ஒரு இண்டிவிஜுவல் ஃபேமிலியா இருந்தாலும் சரி, அதுல வந்து பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம்னா எல்லா ஆஸ்பெக்ட்லயும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. ஒரு சின்ன ஃபேமிலி, அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைங்க அப்படின்னாலும் பிள்ளைங்க ரீதியா, ஹஸ்பண்ட் ரீதியா, ஒய்ஃப் ரீதியா ஏதாவது இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுங்க. இந்த சூரியனை கண்ட பனி போல் குறையக்கூடிய காலகட்டம் நெருங்கிடுச்சு. இந்த சனி பயிற்சி வந்து பாருங்க ரொம்பவே எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு ரிஷபத்துக்கு அப்படிதான் சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, உங்களுக்கு சனி பகவானை பத்தி சொல்லணும்னா பாக்கியஸ்தானாதிபதியும் அவர் தான், தொழில் ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்ப ரிஷபத்துக்கு அதிக பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். தொழில்ல மேன்மை முன்னேற்றம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தான். அந்த பாக்கியஸ்தானாதிபதியாகவும் தொழில் ரீதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லா இருக்காரு 11ஆம் பாவத்துல அப்படின்னும் போது நம்மளுக்கு வேற என்ன நம்மளுக்கு பிளஸ் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு ஸ்தாபனத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா நம்மளோட ஹையர் அஃபிஷியல்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்ச நாளா வந்து பெருசா ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை, அந்த ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்றது சனி பகவானை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதாயம், அவங்களோட சப்போர்ட்டு, நம்ம ஃபேமிலியில சப்போர்ட்டு, ஆன் the whole வந்து பாருங்க ரிஷபம் சூப்பரா இருக்கு, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்னா ரிஷபத்துக்கு 95% கொடுக்கலாம் இந்த சனி பயிற்சி. ஸோ இந்த சனி பயிற்சி 2025 ரிஷபத்துக்கான 2025 சனி பயிற்சி உங்களுக்கான சனி பயிற்சி அப்படின்னு நீங்க நினச்சிக்கோங்க. எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. பொதுவாக வந்து பாருங்க, நேரம் நல்லா இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுங்க, இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து உங்களோட வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்திக்கோங்க. அதுக்கான எல்லா கிரக சேர்க்கையும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், திருப்பி திருப்பி சொன்னாலும் அதாவது எதுக்கு நான் வந்து இவ்வளோ இதுவாக சொல்றேன்னா எனக்கே அது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கு. ஆனா உடுப்பா பரவாயில்ல, பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் வந்துருச்சுப்பா, அதாவது பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. உங்களுக்கும் அந்த மாதிரி தான் தோணும். ஸோ நல்லா வந்து பாருங்க, இந்த நல்ல சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. காத்து நம்ம சைடு அதிக போது என்னென்னலாம் தூற்றணுமோ தூற்றி நம்ம எடுத்து என்னென்னலாம் சேர்த்து வச்சுக்கணுமோ சேர்த்து வச்சுக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னாலும் நான் ஒரு இறை வழிபாடு, ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்ல தான் செய்வேன். அந்த விதத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துர்க்கையை பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிஷியல் எஃபெக்ட் கிடைக்கும். வீட்டுக்கு பக்கத்துல துர்க்கை கோயில் இருக்கு அப்படின்னா துர்கைக்கு நம்ம விளக்கேத்தலாம் செவ்வாய்க்கிழமை தோறும். இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா வீட்டுல மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம் பாராயணம் பண்ணலாம். அப்ப நம்மளோட நற்பலன்கள் இன்னும் பன்மடங்கு பெருகும். ரிஷபம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, ஜாக்பாட், ராஜயோகம் அப்படின்னு எல்லாமே சொல்லலாம். வாழ்த்துக்கள்.